அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம்,
மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
உரிமை கோரும் போராட்டம்,
உரிமை கோரும் போராட்டம்.
கண்டனங்கள் கண்டனங்கள்.
மெத்த வேதனைப்படுகிற நாம் யார் தெரியுமா? நற்குணங்களின் தாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையை பின்பற்றி வந்த அன்புக்குரிய சமுதாயத்தினுடைய, இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய அடிமட்ட தொண்டர்கள். இந்த பதவிக்கு உங்களுடைய ராஜினாமாக்களை எழுதி கொடுத்து விட்டு வெளியே வருவதற்கு மறுக்கின்றவர்களே 3 பேர் இதில் வந்திருக்கிறார்கள். இங்கு சொல்லி காட்டுகின்ற பொழுது அதற்காக மெத்த மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் மற்றவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களே, நற்குணங்களின் தாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு தெரியுமா உங்களுக்கு? அதை புரிந்திருக்கிறீர்களா? படித்திருக்கிறீர்களா? அதை பாராட்டி இருக்கிறீர்களா? உலகமே வியந்து பாராட்டுகிறது. நம் நாட்டுடைய தேசத்தந்தை அண்ணல் காந்தியடிகள் சொன்னார்கள், நான் எத்தனையோ அறிஞர்களுடைய வரலாற்று சம்பவங்களை பார்த்திருக்கிறேன், படித்திருக்கிறேன், அதை புரிந்திருக்கிறேன். நற்குணங்களின் தாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை படித்த போது மாலை மாலையாக கண்ணீர் சிந்தினேன். இது சொல்வது யார்? இந்த நாட்டு
கண்டனங்கள்.
நகராட்சியின் மீது கண்டனங்கள்.
முறை மீறிய நகராட்சியை
முறை மீறிய நகராட்சியை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்ற. பூட்டை திற, பூட்டை திற, வரம்பு மீறி போடப்பட்ட பூட்டை திற.
வரம்பு மீறி போடப்பட்ட பூட்டை திற.